சென்னையில் ஒரு கிராம திருவிழாவை தென்னங்குருத்தோலையை வெட்டி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் செம்பொழில் அமைப்பு சார்பில் சென்னையில் ஒரு கிராம திருவிழா நடைபெறுகிறது. நகரத்தில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு கிராம திருவிழா மற்றும் பாரம்பரிய அனுபவத்தை வழங்கும் வகையில் இந்த விழா நடத்தப்படுகிறது. இந்த கிராமத்து திருவிழாவை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தொடங்கி வைத்து உள்ளே இடம்பெற்றுள்ள அரங்கங்களை பார்வையிட்டார். இன்று தொடங்கிய இந்த கிராமத்து திருவிழா வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் பாரம்பரிய உணவு வகைகள், தானிய வகைகள், விவசாயம் சார்ந்த புத்தகங்கள், மரங்களால் ஆன கைவினைப் பொருட்கள், மாட்டு வண்டி, குதிரை வண்டி, பானை அடித்தல், இளவட்டக்கல் உள்ளிட்டவை வைக்கப்பட்டு கிராமத்தை கண்முன் காட்சிப்படுத்தும் விதமாக நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்விற்கு இன்று மற்றும் நாளை நுழைவு கட்டணமாக ஐம்பது ரூபாயும், இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்காம் தேதிகளில் நூற்று ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. காலை எட்டு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை திருவிழா நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நகரத்தில் இருக்கும் நாம் விடுமுறை நாட்களில் போய் கிராமத்தில் இளைப்பாறுவோம். இயந்திரத்தனமான வாழ்க்கையில் பழைய விஷயங்களை நாம் மறந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று கூறினார்.
நாம் ஒவ்வொரு வருடமும் நகரப்புறத்தில் இருக்கின்ற நாம் விடுமுறை நாட்களில் மட்டும் நம்முடைய கிராமத்தில் போய் அங்கே கொஞ்சம் இளைப்பாறுவதாக, அங்கே இருக்கின்ற கிராம பகுதியில் இருக்கின்ற வயல்வெளிகளுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கே இருக்கின்ற பாரம்பரிய அந்த பண்பாடு கலாச்சாரம் சார்ந்திருக்கின்ற நிகழ்வுகளை கண்டு களிக்கும் பொழுதெல்லாம் நம்ம அறியாம அந்த ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையில நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இளைப்பாறுகின்ற ஒரு நாளாக வருஷத்துல ரெண்டு நாள் தான் அமையுது. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நம்மை தேடி இங்கே வருகை தந்திருக்கின்ற அது கலைஞர்களாக இருந்தாலும் சரி, சமையல் கலைஞர்களாக இருந்தாலும் சரி, ஏன் இங்கே அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த கால்நடைகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அதெல்லாம் நினைவுபடுத்த வேண்டும் என்று இன்றைக்கு இந்த செம்பொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு செய்திருக்காங்க. உள்ளபடியே அது பாராட்டுக்குரியதுதான்.